அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் ஒரு 4 மணி போல் இருக்கும். வெளியே கிளம்பியாச்சு. யாரெல்லாம்னு பார்த்தீங்கன்னா நான், விஜயாக்கா, லலிதாக்கா, லட்சுமி. டி நகருக்கு போனதுக்கப்புறம் எங்கேயுமே போகலங்க. ஒரு 5 மாதம் ஆச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் நாங்கள் பிளான் போட்டிருக்கோம். அப்படியே வண்டிக்கிட்டே வந்தாச்சு பார்த்துக்கோங்க. அண்ணன் தான் இன்றைக்கி வண்டி ஓட்டுறாங்க. குட்டி யானையில் போகிறோம். எங்களுக்கு முன்னாடி நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி அந்த தார்பாய் போட்டு லட்சுமி மூணு எல்லோரும் ஏறி உட்காந்தாச்சு. அதுக்கப்புறம் நாங்களும் ஏறி உட்காந்து கிளம்பியாச்சு. இது ரொம்ப நாள் போட்ட பிளான்லாம் கிடையாதுங்க. ஒரு 3:45க்கு போட்டு 4 மணிக்கெல்லாம் கிளம்பி வந்தாச்சு. அப்படியே ஒரு வேளை நாப்பாளையங்கிட்ட வந்துட்டோம். சரியான காற்று. அதோட லலிதாக்காவை நானும் எந்திரிச்சு கொஞ்ச நேரம் போய் நின்றுக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களும் நானும் நின்றுட்டு இருந்தோம். அந்த லட்சுமியை கூப்பிட்டா வரவே இல்லை, உட்காந்துட்டே வந்தா. அப்புறம் விஜயாக்கா நான் எந்திரிச்சு நிற்கிறேன்னு சொல்லிட்டு விஜயாக்காவும் எந்திரிச்சு அப்படியே நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேளையா அப்படியே மீஞ்சூருக்குள்ளே வந்தாச்சு. சுற்றி மரம், அவ்வளோ ஜில்லுன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே வந்து இறங்கியாச்சு பார்த்துக்கோங்க. வண்டியை ஓரம் விட்டுட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் உள்ள நடந்து போகணும் பார்த்துக்கோங்க. அப்படியே நடந்து போயிடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் நடந்து வந்துட்டு இருந்தோம். எங்களுக்கு முன்னாடி அங்கே நிறைய பேர் குளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க பார்த்துக்கோங்க. நிறைய கூட்டம் இருக்குது போல். அப்படியே நாங்களும் டேமுக்கிட்ட வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா சரியான தண்ணிங்க, செம்ம ஜில்லுன்னு இருந்தது. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்களும் இதுக்கப்புறம் தண்ணியில் இறங்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த ஓர வழியில் இறங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.